அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினரோடும் திருவினரோடும் அட்சயலக்கண பத்தையோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் இருக்கிற அங்கே இருக்கிற நவநாயகரை வணங்கி நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமை தேவை வணங்கி இந்த நேரத்தில் நம்ம வந்து வந்து சந்திக்கிறோம். பொதுவாக நம்ம மக்கள் மத்தியில் நம்ம சமூகத்தில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைகள் பெற்ற தாய் தகப்பன் இருந்தாலும் தாய் தகப்பன்ட்ட வளராமல் ஏதோ ஒரு சின்ன சந்ததியின் காரணமாக தன்னுடைய பெற்றோருடைய அம்மா அப்பா அப்படிங்கிற பாட்டி வீட்டில் வளரும். இதை நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும். பொதுவாக நல்லா பிள்ளைங்க படிக்கிறாங்க, படித்து முடித்து வெளிநாடு வேலைக்கு போகிறாங்க, தாய் தகப்பனை விட்டு விலகி இருக்கிறாங்கங்கிற அது வேற கான்செப்ட். ஆனால் பிறந்த குழந்தைகள் திருமணமாகி ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்த கொஞ்ச நாளில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது அப்படிங்கிற சூழலில் ஒரு பிள்ளை அம்மாட்டையோ இல்லை ஒரு பிள்ளை அப்பாட்டையோ அப்படி விலகி போயிடுறாங்க சந்தர்ப்ப சூழ்நிலை. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மூத்த குழந்தைய வந்து நீ கொண்டு போ, ரெண்டாவது குழந்தைய நான் கொண்டு போகிறேன், உனக்கு எனக்கு ஒத்து போகாது அப்படிங்கிற தன்மையில் விலகி போகிறவங்களும் இருக்கிறாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்கா, ரெண்டுமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு பொறுப்புகளை யாராவது ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்படி ஏன் வருது அப்படின்னு பார்க்குறப்ப அவரவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது சரியில்லாமல் இருக்கும் பொழுது அந்த குழந்தைய வந்து அவங்களால பராமரிக்க முடியாது. இப்படி இருக்கும் பொழுது அந்த பிறக்கின்ற சிறு குழந்தைகள், பாட்டி வீட்டில் வளர்கிற சிறு குழந்தைகள் அப்படின்னு வரும் பொழுது அம்மா அப்பா தாத்தா பாட்டினா கேது, அவர் பெற்ற உயிர் சாரம் அதை கணக்கு பண்ணியும், அப்பா பெற்ற தாத்தா பாட்டி வீட்டில் வளருது அப்படின்னா ராகு அப்படிங்கிறவர் நல்லா வலிமையாக அவங்க பெற்ற உயிர் சாரம் அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே நல்லா வலுவாக இருந்தால் தாய் தகப்பன் அப்படிங்கிற சூரியன் சந்திரன் அப்படிங்கிறவங்களுடைய வலுவை விட ராகு கேதுக்கள் அப்படிங்கிறவங்க அவங்களோட சிறு பிள்ளைகளுடைய சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால், நம்மளோட ஆசிரியர் விருது போகிற தேவையை அடிக்கடி லைவ்ல சொல்லுவாங்க யூடியூப்பில், கிரக வெளியும்பாங்க அதுக்கு பேர். இது வந்து பேசிக் அட்வான்ஸ் ஏ டூ படித்து முடித்தவங்களுக்கு அது ஒரு பாயிண்ட் வரும், சரிங்களா? அது போல் இந்த தன்மை வலுத்திருக்கும் பொழுது எப்படி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய தாய் தகப்பன்ட்ட வளர்வதை விட தன்னுடைய தாத்தா பாட்டிட்ட வளர்வது அப்படிங்கிற மாதிரி தன்மை வந்துடுது. அப்படின்னா சில நபர்கள் குழந்தை இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. சில நபர்களுக்கு குழந்தைங்கிறது கிடைச்சிருது. கிடைச்ச பிறகு கணவன் மனைவி அப்படிங்கிறவங்கள்ட்ட இருக்கிற சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளின் காரணமாக அந்த பிள்ளைகள் இளம் பிஞ்சுகள் அப்படிங்கிறது வெளியில் வளருது. சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தையானது பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிகிட்டே வளராது, அம்மா பெற்ற தாத்தா பாட்டியே வளராது, அப்பா பெற்ற தாத்தா பாட்டியே வளராது. ஆனால் அவங்களுடைய பெரியப்பா பெரியம்மா அப்படின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட நபர்கள் வீட்டில் வளரும். இப்படி நம்ம வந்து நிறையா பார்த்துருப்போம். அதாவது குழந்தை இல்லையேன்னு கவலைப்படுறவங்க நிறையா பேர், குழந்தை இருந்தும் அந்த குழந்தைகளை சரியாக பராமரிக்காமல் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டு போகிறது ஒரு தன்மை. இப்படி நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா அவனுடைய சுய ஜாதகம். சரிங்களா? இப்படி என்னுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி. ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து தனுசு ஏல்பி போகுது. என்னுடைய ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா நம்மளுடைய செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் எனக்கு இப்போ நடக்கிற இந்த அட்சலக்கணத்திற்கு, சரிங்களா, என்னுடைய பத்தாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திலேயோ என்னுடைய பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திலேயோ இருந்தது அப்படின்னா என்னால் வந்து அந்த குழந்தைய வந்து சரிவர பராமரிக்க முடியாது அப்படிங்கிற தன்மை உண்டு. இதை வேற விதமாகவும் எடுத்துக்கலாம். குலதெய்வ அனுகிரகம் கம்மியாக இருக்கிறது, தியானம் பண்ண முடியாமல் இருக்கிறது, இப்படின்னு எடுத்துக்கலாம். சில நேரங்களில் கோச்சார கிரகங்கள், இன்னைக்கு தனுசு அட்சலக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்ற நம்முடைய செவ்வாய் பகவான் தனுசு அட்சலக்கணத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற மகரத்தில் போகிறாங்க. அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு அது பத்தாம் இடம். இப்படிப்பட்ட நேரங்களையும் பார்த்தீங்கன்னா மனது ஒருநிலைப்படாது. மூத்த குழந்தைக்கும் நம்மளுக்குமான புரிதல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அப்போனா சில நேரங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு, தாய் தகப்பன் அவங்க பெற்ற முன்னோர்களுக்கு சரியான முறையில் திதி தர்ப்பணங்களை கொடுக்கும் பொழுது அந்த முன்னோர்கள் தான் நம்மளுக்கு வந்து குழந்தையாக பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கும் நம்மளுக்குமான உறவு நிலைகள் அப்படிங்கிறது வந்து நல்லா இருந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம குழந்தைய நம்ம கூட இருப்பாங்க. சரிங்களா? ஒரு ஆலமரம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அதனுடைய விழுதுகள் அப்படிங்கிறது இந்த மண்ணில் வளர்ந்து வேரூன்றும் பொழுது தாய் மரம் அப்படிங்கிற முதல் முதல்ல வளர்ந்த ஆலமரத்தை தூண் போல காப்பாற்றும். அப்போ நம்மளுடைய குழந்தைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிர்காலத்திற்கான சந்ததிகள் அப்படிங்கிறனால நம்ம வந்து அதை வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணுவோம். அப்போனா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்ததுன்னா முதல் குழந்தை நம்மளோட இருக்கும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்மகிட்ட கரெக்டாக இருந்தால் இரண்டாவது குழந்தைங்கிறது நம்மகிட்ட கரெக்டாக இருக்கும். ஒரு சில வீட்டில் பார்த்துருப்பீங்க, மூத்த குழந்தைய நீ வச்சுக்கோ, ரெண்டாவது குழந்தை வச்சுக்கோன்னு சொல்லி ஒரு கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனையில் விலகி போயிடுவாங்க. சரிங்களா? பொதுவாகவே அவரவங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு அம்மாங்கிறது நாலாம் இடம், எனக்கு அப்பாங்கிறது ஒன்பதாம் இடம். அப்போனா எனக்கு வந்து நாலாம் அதிபதி, இப்போ எனக்கு வந்து தனுசு ஆட்சி லக்கணம் போகணும்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு நாலாம் அதிபதி குருவாயிடுவார், ஒன்பதாம் அதிபதி யாரு? சூரியன் ஆயிடுவார். அப்போனா இந்த குருவும் சூரியனும் எப்படி ஜாதகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற தன்மையை பார்க்கும் பொழுதும் நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து காண முடியும். பொதுவாகவே அனைவருடைய ஜாதகத்துலையுமே இந்த நாலாம் இடத்துலேருந்து நம்ம எண்ணும் பொழுது நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்புறம் தாய் தகப்பன் அப்படிங்கிறவங்க அந்த ஸ்தானம் வந்து சஷ்டாசகத்தன்மையில தான் கடவுள் படைச்சிருக்கிறார். அப்புறம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் அப்படிங்கிற கணக்கில் வரத்தான் செய்யும். இருந்தாலும் அவரோட சுயஜாதத்தில் அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் என்னுடைய குழந்தைய நான் பராமரிக்க முடியும் அப்படின்னு வந்து உணர முடியும். சரிங்களா? வாங்க, நம்ம நாலு நிறைய பேர் லைவ்ல கேட்டிருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரம் வருஷத்தில் பிறந்திருக்காங்க. அவங்களுடைய மேரிட் லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. வர்றது சுக்கிர தசை மாரகாதி தசையாக இருக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து கவலைப்படக்கூடாது. பிறக்கிறத சொல்லலாம். ஒரு பிள்ளை ஒம்பது மாதம் நர மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. டாக்டர் வந்து ஒரு தேதி கொடுக்குறாரு, இந்த தேதியில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிறக்குமா அந்த தேதிக்கு பின்னாடி பிறக்குமான்னு அட்சயலக்கண பத்ததி அப்படின்னு ஜோட முறையில் அந்த சுய பெண் ஜாதகத்திலிருந்து இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி அப்படிங்கிற இந்த அதிபதிகள் கோச்சாரத்தில் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டனால கரெக்டாக குறித்து கொடுத்து இதில் குழந்தை கிடைக்கிறதுக்கு பிராப்தம் உண்டுன்னு சொல்ல முடியும். ஆனால் இறப்பு அப்படிங்கிறது கடவுள் கிட்ட இருக்கு. சரிங்களா? அனுமானிக்கலாம், இந்த நேரத்தில் இறப்புக்கு சமமான கண்டம் அப்படின்னு அனுமானிக்கலாம். சரிங்களா? அதனால் நம்ம இறப்பை பற்றி கவலைப்படக்கூடாது. அதை பற்றி நம்ம கேட்கறதுக்கு தகுதியும் கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால கடவுள் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காரு. இந்த பிறப்பு எதற்காக அப்படின்னா புல்லாகி பூடாய், புழுவாய் மரமாகி, பல்விருகமாகி, பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய். எவ்வளோ காலம் கடந்ததுக்கும் பாருங்க. இப்படிப்பட்ட மனித பிறப்பில் மாரகாதிபதி தசையை பற்றி கேட்குறீங்களே. வாங்க, பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆறு ஐம்பத்தி ஏழு P M Chennai. How is married life? ரெண்டாயிரம் தான், இப்போ தான் இருபத்தாறு வருஷம் ஆகுது. அதுக்குள்ளே அவர் மாரகாதி தசையார் கவலைப்படுறாரு. மாரகாதிபதி தசை அப்படின்னா மரணத்துக்கு சமமான அசிங்கங்கள் அவமானங்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேங்க. அந்த பெண் வீட்டுக்காரங்க வந்து என்னுடைய குடும்பத்தை பாட்டு இவன் வசதி இல்லாமல் இருக்கிறானே, இவெல்லாம் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிற தகுதியானா அப்படின்னு என்னை வந்து வசப்படுறாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க பொதுமக்கள் மத்தியில். அதுவே பார்த்தீங்கன்னா மரணத்துக்கு சமமான கண்டம், அசிங்கங்கள் அவமானங்கள் அப்படி வரும். சரிங்களா? வாங்க, ஜென்ம லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் ஐஸ்வர்யா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த ஜாதகிக்கு ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது என்னென்னா மேசம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நான்காம் இடம் அப்படிங்கிற இடத்துல போகுது. சரிங்களா? உங்களோட கேள்வி என்ன? How is married life partner, married life partner, திருமணம் ஆயிடுச்சு, என்னுடைய கணவன் அவர் பற்ற விவரம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி சனி. சரிங்களா? இவங்க ஜாதகத்தில் இந்த இருவருமே நல்லா இருக்கிறாங்க. பாருங்க, லக்னாதிபதி சந்திரன் வந்து ஏழாம் லக்னாதிபதி சனி அப்படிங்கிறவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க. இவங்களுடைய சுய ஜாதகத்தில் யார்? இவங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த குரு சனி இணைவு இப்படி இருக்கிறனால இவங்க தான் சரியில்லை. யார்? இப்போ நம்மகிட்ட கேட்டாங்களா ஐஸ்வர்யா அப்படிங்கிறவங்க ஜாதகம் கேட்டாங்க பார்த்தீங்களா? இவங்களுடைய இயக்கங்கள் தான் சரியில்லை அப்படின்னு நம்ம புரியணும். அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. குரு சனி இணைவு வரும் பொழுது நறுமணம் வீசுகின்ற ஒரு பூக்கடைக்கு பக்கத்தில் ஒரு கழிவுநீர் சாக்கடை போடுது அப்படின்னா அங்கே வந்து அதனுடைய மனம் எது வரும் அப்படின்னா அந்த கழிவுநீர் சாக்கடையோட மனம் துர்நாற்றம் தான் அதிகமாக வீசும். பூக்களுடைய மனம் கம்மியாக தான் வீசும். அதுபோல் மற்றவரோட கூரைகளை இவங்க வந்து இலகுவாக கண்டுபிடிக்கிற தன்மை கொண்டவங்க. அப்போனா தன்னைத்தான் திருத்தி கொண்டால் லைஃப் பார்ட்னர் பற்றி கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? இதுதான் இவங்க ஜாதகம் சொல்லுது. அப்போனா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து ஜாதக ரீதியாக நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து புனர்பூசம் நாலு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. சரிங்களா? இப்போ என்ன மேட்ரு நடக்குதுன்னா, அதாவது லக்கணத்துக்கு அட்சய லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். சரிங்களா? அது அப்படி இருக்கனால என்ன ஆகுதுன்னா இந்த ஜாதகியின் பேச்சுக்கள் நல்லா கேளுங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய்னா செவ்வாய் தோஷமாயிடும். சரிங்களா? அப்படின்னா இந்த ஜாதகியின் பேச்சுக்கள், இந்த ஜாதகி ஃபோன் வச்சிருக்கிற தன்மை, சரிங்களா, இது வந்து இவங்களுடைய கணவருக்கு பட்டும் படாமல் பிடித்தும் பிடிக்காமல் இருக்கும். சரிங்களா? அப்போனா திருந்த வேண்டியது யார் அப்படின்னா ஐஸ்வர்யா தான் அப்படியே புரியணும். அப்படின்னா லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கிறாரு அப்புறம் நல்லா தான் இருக்கிறாரு. சரிங்களா? நம்ம தான் நம்மளோட குணநலங்களை கொஞ்சம் மாற்றிக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடகாட்சி லக்கணம் போகிறவங்களுக்கு இப்போ அடுத்து வருகின்ற மாசி மாதம், அதாவது கோச்சார கிரகங்கள் எட்டாம் வீட்டில் போவாங்க. அந்நேரம் சில கஷ்டங்கள் வருவதற்கான பிராப்த குறைகள் உண்டு. நம்மளே ஒரு பிரச்சனையை போய் மாட்டிக்கிறது. சரிங்களா? அதனால் நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சுக்கிர தசை மாரகாதிபதி தசையாக இருக்கே அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னோம்னா இப்போ கேது தசையில் புதன் புத்தி இப்போ அட் பர்சன்டில் போய்கிட்டு இருக்கு. ஆமாம், அது முடிய போகுது. கரெக்டு. இன்னும் ஒரு நெக்ஸ்ட் மந்தில் முடிய போகுது. அடுத்த சுக்கிர தசை ஆரம்பிக்கிறனால அவங்க வந்து அதை பற்றி கேட்குறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன காரணம் அப்படின்னோம்னா, வாங்க நம்மளோட அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து கடகமாக இருக்குது. சரிங்களா? அட்சய ராசி அப்படிங்கிறது வந்து இப்போ எங்கே போகுதுன்னா இங்கே போகுது. அதாவது இவங்க பிறக்கும் பொழுது இவருடைய சந்திரன் அப்படிங்கிறது வந்து எங்கே இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மீனத்தில் இருந்தாங்க. சரிங்களா? என்ன நட்சத்திரம்? உத்திரட்டாதி நட்சத்திரம். சூப்பர். சரிங்களா? அப்போ நாங்கள் என்ன ஆகுது அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரங்கிற சனிபானை நட்சத்திரம் முடிஞ்சு தசை முடிஞ்சு புதன் தசை முடிஞ்சு இப்போ வந்து கேது தசை அசுபதியில் ஓடி முடிஞ்சு இப்போ பரணி வரப்போகுது. அப்படின்னா சுக்கிரன் எங்கே இருக்காங்க அப்படின்னா இது அட்சய ராசி. சரிங்களா? அட்சய ராசியை இயக்குகின்ற சுக்கிரன் அட்சய ராசிக்கு ஏழாம் இடத்திலும் அட்சய லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கனாலும் இந்த தசை உங்களுக்கு வந்து நல்ல தசையாகத்தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது போக உங்களுக்கு என்ன ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னோம்னா, பிறப்புகால சந்திரன் அப்படிங்கிற மீனத்தில் இருக்கிறார். அவர் நின்ற நட்சத்திரச்சாரம் உத்திரட்டாதி நாலு. இங்கே பாருங்கள், சந்திரன்ன்றது உத்திரட்டாதி நாலு. இன்றைக்கி கோச்சார சனி எங்கே போகிறாரு அப்படின்னா இந்த மீனத்தில் உத்திரட்டாதி ஒன்றில் இன்னைக்கு பயணம் பண்ணுறாரு. சரிங்களா? இருங்க வரேன். இந்த தேதி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சனி பகவான் எங்கே போகிறாரு? உத்திரட்டாதி ஒன்றில். அப்படின்னா சுய ஜாதகத்தில் இருக்கிற, சரிங்களா, சந்திர பகவானை இந்த சனி பகவான் டச் பண்ணுற காலங்கள். ஏன் டச் பண்ணுற காலங்கள்? அவர் தான் லக்னாதிபதி. இது வந்து எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தாது, இந்த ஜாதகத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? நான் சொல்கிற புரிஞ்சுட்டவங்க. இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் லக்னாதிபதி இருக்கிற சந்திரன் இருக்கிறாரு. இந்த லக்னாதிபதி சந்திரனை ஏழு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற பிரச்சனைக்குரியவர் யாருன்னா சனி பகவான். அவர் எங்கே வந்து டச் பண்ண போறாரு? லக்னாதிபதி சந்திரனை போய் டச் பண்ண போறாரு. சந்திரன் நின்றது உத்திரட்டாதி நாலு. அப்படின்னா கோச்சார சனி உத்திரட்டாதி ஒன்றில் போறாரு. சரிங்களா? அவர் வந்து உத்திரட்டாதி நாலு அப்படிங்கிற அந்த சந்திர நட்சத்திரத்தை ஒட்டி டிராவல் பண்ணுற இந்த காலங்களில் இந்த ஜாதகி அப்படிங்கிறவங்க நான்காம் இடம் அப்படிங்கிற இந்த வண்டி வாகன ஸ்தானத்திற்கு இது ஆறாம் இடம். சரிங்களா? அப்படின்னா வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்துல, சொத்து சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படுவதற்கு பிராப்தம் உண்டு. ஆனால் அது முடியும் பொழுது பாக்கியமாக முடியும். ஏன்? லக்னாதிபதி சந்திரன் நிற்கிறது ஒன்பதாம் இடத்துல, ஏழாம் அதிபதி அட்டமாதிபதி ஒம்போதுல. சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சில நேரங்களில் சரிங்களா கொஞ்சம் கவனமாக இந்த சனியோட நகர்வுகள் நகல்ற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் உங்களுடைய கேள்விகள் என்ன கேட்டீங்க, அடுத்து வர்ற சுக்கிர தசை மாரகாதிபதி தசை இருக்கே அது எனக்கு பாதிக்குமா அப்படிங்கிறத விட கோச்சாரத்தில் இருக்க சனி பகவான் சந்திரனை தொடர்பு கொள்கிற காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்? இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகி பேச்சுக்கள் அதிகார பேச்சு செவ்வாய் ரெண்டாம் இடத்துல. சரிங்களா? ஆணவ பேச்சு அந்த தன்மைக்கு ஆட்படணும். கோபமான உஷ்ணமான பேச்சு அப்படிங்கிற தன்மைக்கு ஆட்படுது. ஏழுக்கு அது எட்டாம் வீடு. அதாவது ஏழாம் வீடு அப்படிங்கிற மகரத்திற்கு சிம்ம வீடு வந்து எட்டாம் வீடு. அங்கே தான் செவ்வாய் இருக்கிறார். அப்படின்னா இவங்க தான் தன் பேச்சை குறைச்சிக்கணும். யாரு? ஐஸ்வர்யா. இது போக பார்த்தீங்கன்னா மற்றவர்கள்ட்ட இருக்கிற குறைகளை இலகுவாக அவங்க கண்டுபிடிக்கிற தன்மை இருக்கிறனால தன்னை சரி பண்ணி கொண்டால் இங்கே எல்லாம் சரியாக போயிடும். சரிங்களா? அப்போனா ஜாதகம் எங்கே வீக்காக இருக்குது? ஐஸ்வர்யா மட்டும் வீக்காக இருக்குது. அப்போனா இவங்க வந்து அடுத்து வர்ற திசையை பற்றி கவலைப்படக்கூடாது. இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத கவனமாக பார்க்கணும். சரிங்களா? பார்ப்போம், அடுத்த ஜாதகம் பார்ப்போம். அதாவது அடுத்து வருகின்ற சுக்கிர தசை நல்லா தான் இருக்குது. சரிங்களா? பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் அஸ்ட்ராலஜியில் யாராவது கஷ்டப்படுறவங்க, பணம் கொடுத்து ஜாதகம் பார்க்க முடியாதவங்க அப்படி யாராவது வாங்க. சரிங்களா? என்னால் ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தாயிரம் கொடுத்து அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து பார்க்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தோம்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரியா? அதனால் பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? காலையில் ஒரு ஒம்பது மணி பத்து நிமிஷம், நாகப்பட்டினம். ஒரு ஆள் அருண் பாண்டியன் அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. ஸ்ட்ராங்காக சுட சுட ஒரு நெய் ரோஸ்ட் பார்சலுங்கிறாரு. காலையில் சாப்பிடாம இருக்கிறார். அவங்களுக்கு கேலிக்காக அப்படி போட்டிருக்காரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோடர்களை கிண்டலடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆறு அப்படிங்கிற பிரச்சனை, எட்டு அப்படிங்கிற தீராத பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதா எங்களுடைய பொழப்பு. சரிங்களா? அப்போ நீங்கள் எங்களை கிரிட்டிசைஸ் பண்ணும் பொழுது அந்த கிரிட்டிசைஸ் அப்படிங்கிறது வந்து உங்களை தான் ரிட்டர்ன் அடிக்கும். எப்படின்னா மலை முகடுகள் பக்கத்தில் இருந்துக்கிட்டு நாம் பேசுகின்ற வார்த்தைகள் நமக்கு எப்படி திருப்பி வருதோ அதுபோல் நீங்கள் எங்களை கிண்டல் அடித்தா அந்த கிண்டல் அடிக்கிற வார்த்தை உங்களுக்கு திரும்பி வந்துடும். சரிங்களா? எங்களை பாதிக்காது. பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒம்பது மணி பத்து நிமிஷம் ஏஎம், நாகப்பட்டினம். சரிங்களா? ஜாதகர் வந்து ஆண். அதாவது வயிறு வலிக்குது திடீர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் பொறுக்கலாம், ரெண்டு நாள் பொறுக்கலாம், மூணு நாள் என்ன செய்வோம்? ஒரு மெடிக்கலை மாத்திரை போடுவோம். கேட்கலையா ஆஸ்பத்திரி சார் வயிறு வலிக்கு சார், ஆஸ்பத்திரிக்கே போகாத ஆள் கூட ஆஸ்பத்திரிக்கு போய்த்தாகணும். அதுபோல் ஜோதிடம் ஜாதகம் இதில் எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்கிற ஆள் கூட ஒரு முக்கியமான நேரத்தில் சார் என் ஜாதகத்தை பாருங்கள் இப்படி இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு ஜோசியத்தை போய் நின்று தான் ஆகணும். சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப கிண்டலடிச்சு போட்டிருக்காரு சார். சூடாக ஸ்ட்ராங்காக சுட சுட ஒரு நெய் ரோஸ்ட்டு பார்சலாம். பாருங்க எப்படி கிண்டலடிக்கிறாங்க பாருங்க. வாங்க இவங்களை பார்ப்போம். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா வெளிநாட்டு வேலை கிடைக்குமா? இவங்களுடைய பிறப்புகால லக்னம் அப்படிங்கிற என்ன இருக்குது அப்படின்னா விருச்சிகம். இன்றைய அட்சலக்னம் என்ன அப்படின்னா மீனம். சரிங்களா? முதல்ல வந்து லக்னாதிபதி யார் அப்படின்னா நம்முடைய குரு பகவான். சரிங்களா? அவர் வந்து ஏழாம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இருக்கட்டும், நான் வரேன். எங்கிற நட்சத்திரம் ரேவதி மூன்று. அதாவது ரேவதி மூன்று அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது வந்து நமக்கு டி நைன் அப்படிங்கிறது பன்னெண்டை தொட்டு செல்லும். அதனால் வெளிநாட்டு பயணங்கள் சார்ந்த வெளிநாட்டு வேலையை சார்ந்த எண்ண கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து இவருக்கு வந்து அதீதமாக இருக்குது. சரிங்களா?
இவருக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரேவதி நான்கு போகிறப்ப எப்படி இப்போ விட்டுருங்க, ரேவதி நான்கு போகிறப்ப நல்ல அதிகாரமான வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமான வெளிநாட்டு சம்பந்தமான ஒரு வேலை கிடைப்பதற்கு ஒரு பிராப்த குரல் இருக்குது. சரிங்களா? அப்போனா இப்போ டி நைன் பன்னெண்டு போகிறதுனால எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் அப்படின்னால வெளிநாட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு பற்றி அவர் சிந்திக்கிறாரு. சரிங்களா? ஆனால் ரேவதி நாலு போகிறப்ப நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்தில் ஒரு வெளிநாடு சம்பந்தமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது. ஆனால் அந்த வேலை எப்படி இருக்கும்னா வேலை நல்ல வேலையாக இருக்கும், ஆனால் இவருக்கு அது பிடிக்காத வேலையாக இருக்கும். அதீதமான உஷ்ணமாக இருக்கின்ற ஒரு ஏரியாவில் போய் வேலை பார்க்குறதுல தன்மை இருக்கும். சரிங்களா? அதாவது அதீதமான உஷ்ணமான ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? அதனால் கொஞ்சம் அது கணக்கு பண்ணி போய்க்கோங்க. சரிங்களா? ஒரு அண்ணன் வந்து கேட்குறாங்க, அது திடீர்னு சூப்பர் சாட்டில் போட்டிருக்காரு. நம்மளோட லைவ் முடிய போது பொதுவாக இருபது நிமிஷம் தான் போடுவோம். அதில் அவரை வந்து இப்போ எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னோம்னா நம்ம பேசி முடிச்ச பிறகு சார் இன்னைக்கு போட்டேனே எனக்கு சொல்லலையம்பாங்க. அதனால் அவர் எடுத்துக்கிறோம். பத்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பத்து முப்பது பிஎம் திருச்சி மேரேஜ் எப்போ? சரிங்களா? திருச்சிராப்பள்ளி. இவருடைய பிறப்புகால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கடகம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து விருச்சிகமாக போகுது. இதற்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து திருமணத்திற்கான காலங்கள் நிறையா போயிருந்திருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தவற விட்டுருப்பாங்க. சரிங்களா? பார்ப்போம். இன்னைக்கு நமக்கு நடக்கிற நட்சத்திரம் என்ன போகுதுன்னா விசாகம் நாலு போகுது. அப்படின்னா விசாகம் மூன்று இங்கே போகிறப்பையும் இங்கே விசாகம் நான்கு போகிறப்பையும் நம்மளுக்கு வந்து திருமணத்திற்கான காலங்கள் இல்லை. சரிங்களா? அதனால் கொஞ்சம் காலங்கள் பொறுக்கணும். ஏபி அப்படிங்கிற பூரம் ஒன்று அப்படிங்கிற இடத்துல போய்கிட்டு இருக்கு. அது இங்கே வந்துருச்சு பூரம் ஒன்று. இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம், இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம், இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம். அப்படின்னா இன்னொரு நூறு நாள் தாண்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் ஒன்று அப்படின்னு வந்து நட்சத்திர பரிமாற்றம் ஆகும். அப்படின்னா நட்சத்திர பரிமாற்றம் ஆகும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு வரன் வருவாங்க. சரிங்களா? அந்த வரன் எப்படி இருப்பாங்க அப்படின்னம்னா மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டு அப்படி நீங்கள் எடுக்கணும். நல்ல அதிகாரமான ஒரு ஃபீல்டு. கரெக்டாக சொல்கிறதா அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்குற ஒரு நபர் வருவது கூட ஒரு பிராப்த கூறுகள் உண்டு. மருத்துவமனையில் வேலை பார்க்குறவங்க, மெடிக்கல் ஸ்டோரில் வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட ஒரு வரனை தேர்ந்தெடுக்கணும். அப்படி இல்லாமல் நார்மலாக இருக்கின்ற ஒரு வரனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு உங்களை பிடிக்காது. அப்போனா இரவு நேர டியூட்டி பார்க்குற, மற்றவருடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற வக்கீல், அந்த வக்கீல் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃபு, ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃபு, இப்படிப்பட்ட துறையில் உள்ளவங்களை வந்து நீங்கள் திருமணம் முடிக்கணுங்கிற தன்மை இருக்குது. அப்படிதான் திருமணம் முடிப்பீங்க. வாழ்த்துக்கள். சரிங்களா? அப்போனா இப்போதைக்கு உங்களுக்கு திருமணத்திற்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ போகாதீங்க, ஒரு நூறு நாள் கழிச்சு. சரிங்களா? நம்ம மயிலாடுதுறை அப்படிம்பாங்க, மாயவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கோழி குத்தி வானமுட்டி பெருமாள் அப்படின்னு ஒரு பெருமாள் இருக்கார். அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட நம்முடைய பெருமாள். ஒரு அத்தி மரம், அதில் பெருமாள் காட்சி கொடுத்துருக்கிறாரு. அந்த மரமே சாமியாக உருமாத்திட்டாங்க பின்னாடி. சரிங்களா? மயிலாடுதுறை அங்கே இருக்கிற கோழி குத்தி வானமுட்டி பெருமாள். இவரை டெய்லி மனசில் நினச்சிட்டு படுங்க, உங்களுக்கான வரன் இலகுவாக கிடப்பாங்க. சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு பிரிதொரு லைவ்ல சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.